ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஆதிபராசக்தி மாதா கீ ஜெய். அம்பாள்கிட்ட போகும்போது ரொம்ப பவ்யமாக போய் சரணாகதி அடைஞ்சுட்டா போகிறோமா, அவள் எல்லாத்தையும் காக்கிறதுக்கு ரெடியாக இருக்காளாம். அப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்லோகம் சப்த ஸ்லோகி. அதில் இன்றைக்கி நாலாவது ஸ்லோகம். நம்மள்கிட்ட எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் குறைபாடுகள் இருந்தாலும் சரணாகதின்னு அடைஞ்சுட்டேன்னா அதுக்கு தனி பெருமை. சரணாகதீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்ய ஆர்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. நான் சரணாகதி அடைஞ்சுட்டேன், என் மேலே தப்பே இருக்கட்டும், அதுக்கு மேலே நீ என்ன பண்ணணும்? ஒருத்தன் சரணாகதி அடைஞ்சான், ராஜ்யத்தையே கொடுத்தியே, அள்ளி கொடுத்தியே, நீ அம்பாள், உன்னிட்ட சரணாகதி தீனன்னு நான் வந்துட்டேன். சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே அப்படின்னு சொன்ன பிரகாரம் நான் சரணாகதி அடைந்து விட்டேன், என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒன்று தல்லவா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. நம்ம எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் விஷயம் தெரியாவிட்டாலும் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ தான் காப்பாற்றுன்னு சொன்னால் அம்பாள் காப்பாற்ற ரெடியாக இருக்காளாம். அதுதான் சரணாகதீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்ய ஆர்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ராம் ராம், ராதே கிருஷ்ணா.